நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார் பிஜேபியை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது பொய்யான வதந்திகளை பரப்பியவர் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பழனியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க ஆவின் நெய் தான் பயன்படுத்தப்படுகின்றது தேவைக்கு அதிகமாகின்ற பொழுது வேறொரு தனியாரிடம் வாங்கப்படுகின்ற நெய் கூட அந்த தனியார் கம்பெனி கூட இப்பொழுது புகாருக்கு உள்ளாகி இருக்கின்ற நிறுவனம் இல்லை என்பதை இந்த ஆட்சி வந்தவுடன் தமிழக முதல்வர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அன்றைய ஆணையாருடைய சுற்றறிக்கையே திருக்கோயில்களில் பயன்பாட்டிற்கு தேவைப்படுகின்ற நெய்களை ஆவின் நிர்வாகம்தான் ஆவின் நிர்வாகத்தில்தான் வாங்க வேண்டும் என்று ஆணையருடைய சுற்றறிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அனைத்து திருக்கோயில்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார் பிஜேபியை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது அந்த திருக்கோயிலுடைய பஞ்சாமிர்தம் அந்த பிரிவை பார்க்கின்ற சூப்பர்டெண்ட் அவரே அந்த இருவர் மீதும் நேற்றைக்கு புகாரினை வழங்கியிருக்கின்றார்கள் சட்டப்படி இப்படி பொய்யான வதந்திகளை பரப்பு பரப்பியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பழனியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க ஆவின் நெய் தான் பயன்படுத்தப்படுகின்றது தேவைக்கு அதிகமாகின்ற பொழுது வேறொரு தனியாரிடம் வாங்கப்படுகின்ற நெய் கூட அந்த தனியார் கம்பெனி கூட இப்பொழுது புகாருக்கு உள்ளாகி இருக்கின்ற நிறுவனம் இல்லை என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன் பஞ்சாமரத்தை பொறுத்தளவில் முழுவதுமாக பக்தர்களுக்கு தரமாக வழங்கப்படுகிறது திருக்கோயிலின் சார்பில் வழங்கப்படுகின்ற இலவச பஞ்சாமிரதமும் தரமோடு வழங்கப்படுகிறது கட்டணத்தோடு கூடிய பஞ்சாமிரதமும் தரமோடு வழங்கப்படுகிறது அதற்கு உண்டான பரிசோதனைகள் தொடர்ந்து நடைபெற்றுதான் அந்த பஞ்சாமிர்தம் விநாயகத்திற்கு வருகின்றது நிச்சயம் இந்த ஆட்சியை எப்படியாவது இறை எதிரான ஆட்சி என்று திசை திருப்ப வேண்டும் என்று இந்த ஆட்சி ஏற்பட்ட நாள் முதல் கங்கணம் கட்டி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய கனவுகளை தகர்த்து தரைமட்டமாக்குகின்ற செயல்தான் திராவிட மாடல் ஆட்சியுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு புதிய புதிய திட்டங்களை இந்த இந்து சமய அறலத்துறைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் அதன் ஒரு பிரிவுதான் இதுவரையில் இந்து சமய அறலத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஏன் ஒன்றியத்திலே இல்லாத அளவிற்கு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை தமிழ் கூறும் நல்லுலகம் அனைவரும் போற்றி புகழ்கின்ற அளவிற்கு வரலாற்றில் இடம்பெறத்தக்க வகையில் இன்றைக்கு ஒரு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை நடத்தி தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் முருகரை கடவுளாக கடவுளை முருகரை வழிபடுகின்ற அனைவரும் இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சரையும் இன்றைக்கு வாழ்த்துகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது இப்படிப்பட்ட சூழல்களை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்கு எந்த பிரச்சனை என்றாலும் தற்செயலாக நடந்த பிரச்சனை என்றாலும் அதை ஊதி பெரிதாக்குவதற்கு ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது அவர்களுடைய அனைத்து கனவுகளும் தகர்க்கப்படும் அந்த கனவுகள் கனவுகளாகத்தான் இருக்கப்படுமே தவிர நினைவுகளாகுவதற்கு வாய்ப்பே தமிழகத்தில் இல்லை போல சமய சமயத்திலையை பொறுத்தளவில் ஒன்றியத்திலே எங்கும் இல்லாத அளவிற்கு எழுநூத்தி எண்பத்தி ஏழு திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதான திட்டம் நடக்கின்றது அதேபோல் பன்னிரண்டு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது அதேபோல் பதினேழு திருக்கோயில்களில் அன்ன திருக்கோயிலுக்கு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் பதினேழு திருக்கோயில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இதை மையமாக வைத்துத்தான் இந்து சமய துறையில் புதிதாக ஒரு பிரிவை உருவாக்கி இந்த அன்னதானங்கள் நடைபெறுகின்ற அனைத்து அன்னதான கூடங்களையும் நேரடியாக சென்று பரிசோதித்து மாதத்திற்கு குறைந்தபட்ச ஒரு நூற்றி எண்பது திருக்கோயில்கள் என்று எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக அனைத்து திருக்கோயிலும் நடைபெறுகின்ற அந்த அன்னதான திட்டத்தில் இருக்கின்ற சிறிய சிறிய குறைகளை கூட திருக்கோயிலுடைய எச்ஆர்என்சியினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கலந்தாய்வு கூட்டங்களை ஏற்பாடு செய்து அந்த பிரச்சனையை முழுவதுமாக முடித்து கொண்டிருக்கின்றோம் அது மாத்திரமல்ல ஒன்றியத்தின் சார்பில் வழங்கப்படுகின்ற போக் என்ற ஒரு சான்றிதழ் இதுவரையில் ஒன்றியத்திலேயே இந்து சமய அறலைத்துறையின் சார்பிலே செயல்படுகின்ற தான் ஐநூற்றி பதினாறு திருக்கோயில்களுக்கு அந்த சான்றிதழை ஒன்றிய அரசினுடைய போக் என்ற அந்த சான்றிதழ் இந்து சமய அறத்துறைக்கு அதிகமாக வழங்கிய அதிகமாக பெற்ற ஒரு மாநிலம் எதுவென்றால் தமிழ்நாடு தான் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம் ஆகவே இந்து சமய அறத்துறையின் சார்பிலே செயல்படுகின்ற அன்னதான கூடங்களில் வழங்கப்படுகின்ற உணவுகள் தரம் தொடர்ந்து பரிசோதிக்கப்பட்டு தேவையான ஆலோசனைகள் அவ்வப்போது வழங்கப்பட்டு சிறந்த முறையில் பக்தர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இந்து சமய அறநிலையத்துறையில் மாத்திரம் ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பேர் அளவிற்கு இந்த உணவினை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் ஒரு நாளைக்கு திருக்கோயில் சார்பிலே வழங்கப்படுகின்ற அன்னதான திட்டத்தில் பக்தர்கள் பயன்படுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த அன்னதான திட்டத்திற்கு ஆண்டிற்கு ஆகின்ற செலவு நூற்றி ஐந்து கோடி ரூபாயை இந்து சமய சார்பில் அந்தந்த திருக்கோயில்களில் இந்த அன்னதான திட்டத்திற்கு செலவிடப்படுகிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சலா என்பது இன்றைய நேற்றைய கனவல்ல இது ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு கனவு ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுடைய போராட்டம் இந்த போராட்டத்துடைய உச்சம்தான் மாணவமிகு நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அனைத்து ஜாதியினும் அச்சகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார் அதன் தொடர்ச்சியாக பல்வேறு தடைகள் இருந்தன தந்தை பெரியார் அவருடைய நெஞ்சில் தைத்த முல்லை மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தளபதி அவர்கள் பதவியேற்ற பிறகு இருபத்தி ஒன்பது பேர்களுக்கு முதல் அனைத்து ஜாதியினும் அர்ச்சகலாம் திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன அப்படி பணி நியமன ஆணை வழங்கப்படுவதற்கு முன்பு கூட நீதிமன்றங்களுக்கு சென்று தடை முயற்சித்த கூட்டம் ஒரு கூட்டம் இன்றளவிலும் அதை எப்படியாவது அந்த அனைத்து ஜாதி அச்சம் திட்டத்தை துடை தெரிய வேண்டும் என்று முயற்சித்து கொண்டே இருக்கின்றார்கள் அவருடைய முயற்சிகளை முறியடித்து மாண்பு தமிழக முதல்வர் அவர்களுடைய நல்ல பல ஆலோசனைகள் பேரில் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அந்த அனைத்து ஜாதிரம் அர்ச்சகாந்தான் திட்டத்தின் கீழ் பணியாற்றுகின்ற அர்ச்சகர்களையும் தொடர்பு கொண்டு அந்தந்த திருக்கோயிலுடைய ஈவோக்களையும் தொடர்பு கொண்டு அவர்களுடைய தேவைகளை அந்த திருக்கோயிலே இருக்கின்ற சிறிய சிறிய பிரச்சனைகளை பேசி கலந்து முடிவு செய்து தற்போது இருபத்தி ஆறு அர்ச்சகர்கள் அனைத்து திருக்கோயில்களிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பணிகளை முழு சுதந்திரத்தோடு திருக்கோயிலுடைய கருவறைக்கு சென்று பூஜைகள் செய்வது அல்லது தலைமை அர்ச்சகர்களுக்கு உதவி புரிகின்ற போன்ற பணிகளை சிறப்போடு செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஏற்கனவே இது குறித்து ஊடகங்களில் வெளியான செய்திக்கு துறையின் சார்பில் விரிவான விளக்கத்தை அளித்திருக்கின்றோம் தற்போது கூட இந்த அர்ச்சகர் பணி நியமனம் தொடர்வதற்குண்டான பணிகளை மேற்கொள்ளுகின்ற போது உச்சமன்றத்தில் ஒரு தடை ஆணையை பெற்றிருக்கின்றார்கள் அந்த உச்சமன்றத்தில் பெற்ற தடையானையை கூட நீக்குவதற்குண்டான முயற்சிகளை இந்து சமயத்துறை மேற்கொண்டிருக்கின்றது அந்த வழக்கு வருகின்ற நவம்பர் மாதம் உச்சமன்றத்திலே வர இருக்கின்றது துறையினுடைய அரசினுடைய தெளிவான விளக்கங்களை அப்பொழுது நீதிமன்றத்தில் எடுத்துரைக்கப்படும் அவர் அப்படி சொல்லவில்லை என்றால் தான் அதிசயம் எதையாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிப்பதுதான் அவருடைய அன்றாட வாடிக்கை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் கன்னியாகுமரியிலே நானூற்றி எழுபது திருக்கோயில்கள் அதற்கு ஒரு கால பூஜைக்கு கூட நிதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஒரு கோடி ரூபாய் என்று தமிழக அரசு மானியத்தை மாண்பது தமிழக முதல்வர் பதவியேற்ற பிறகுதான் இன்றைக்கு எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு அந்த மானிய தொகையை உழைத்திருக்கின்றார் இந்த தொகையின் வாயிலாக எரியாத திருக்கோயிலிய தீபங்கள் இப்போது பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கின்றன ஆயிரம் ரூபாய் இரண்டு ரூபாய் என்று சம்பளத்திலே இருந்த அர்ச்சகர்கள் ஊழியர்கள் இப்பொழுது கை நிறைய சம்பளம் வாங்குகிற ஒரு சூழலை உருவாகியிருக்கின்றது அதோடு மட்டுமில்லாமல் தஞ்சாவூர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட திருக்கோயில்களுக்கு அதேபோல் ஒரு கோடி ரூபாய் என்று இருந்ததை இதுவரையில் மானியமே இல்லாதிருந்த நிலையில் மூன்று கோடி ரூபாயை ஆண்டிற்கு மானியமாக வழங்கிய ஆட்சி இந்த ஆட்சி புதுக்கோட்டை தேவஸ்தானத்தில் ஒரு கோடி ரூபாய் தான் இதுவரையில் அந்த தேவஸ்தான திருக்கோயில்களுக்கு அரசின் சார்பில் மானியம் இருந்தது அதை மூன்று கோடி ரூபாயாக உயர்த்திய பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இந்த மானியத்துடைய உயர்வின் காரணமாக அந்த திருக்கோயிலே பணிபுரிகின்ற அர்ச்சகர்கள் ஊழியர்கள் மற்றும் திருக்கோயிலுடைய நித்திய படிகளுக்கு தேவையான அளவிற்கு போதுமான நிதியை இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம் இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து சட்டமன்ற அறிவிப்பிலும் கன்னியாகுமரி நம்முடைய தஞ்சாவூர் அதேபோல் புதுக்கோட்டை ஆகிய மூன்று தேவஸ்தான திருக்கோயில்களுக்கும் தமிழக அரசின் சார்பில் நிதி மானியம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது அதுவும் விரைவில் அந்தந்த திருக்கோயிலுக்கு சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே கூடுதலாக எங்காவது சிறிய சிறிய பிரச்சனைகள் இருந்தால் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் துறையின் செயலாளர் ஆணையாளர் நிவர்த்தி செய்கின்றார் நம்முடைய நிருபர் அவர்களுக்கும் எங்காவது அப்படி பிரச்சனை இருந்தால்

அவர் ஏதோ பதிவு போட்டிருக்காங்க பேரை பார்த்தேன்னா வழக்கு தொண்டுதான் தரங்கட்ட மனிதர்களிடம் தரமான வார்த்தையை எதிர்பார்க்க முடியாது ஆகவே இதை பற்றி எல்லாம் இந்து சமயத்துறை கவலைப்படவில்லை குற்றமாக இருந்தால் அதை சுட்டிக்காட்டினால் காட்டினால் அதை சரி செய்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் தவறாக இருந்தால் அதை சுட்டிக்காட்டினால் அதை திருத்திக் கொள்ள தயாராக இருக்கின்றோம் பழனி திருக்கோயிலை பொறுத்தளவில் நியமிக்கப்பட்ட அரங்காவலர்கள் தரமானவர்கள் என்பதால் தான் உலகமே வியக்கின்ற ஒரு உலக அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை பழனியிலே நடத்தி காட்ட முடிந்தது அந்த அரங்காவலர் மொத்த பேரும் அந்த முரு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டிற்கு செயற்கரிய பல செயல்களை இரவு பகல் பாராமல் செய்தார்கள் ஆகவே கூறுகின்ற ஒரு குற்றச்சாட்டு மஞ்சள் காமாலைக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பதை போல் அவர் இந்த ஆட்சியின் மீது குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் நம்முடைய நிருபர் அவர் கேட்டார்கள் அச்சரலை பொறுத்தளவில் இந்து அறநிலையத்துறை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற போது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு முருகாலை பூஜை திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது மாண்மிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு அந்த ஒரு லட்சத்தை இரண்டு லட்சமாக வைப்பு நிதிக்கு உயர்த்தினார் அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஆண்டாண்டுக்கு இரண்டாயிரம் இரண்டாயிரம் கோயில்கள் என்று கூடுதலாக எடுத்துக்கொண்டதன் விளைவாக இன்றைக்கு பதினேழாயிரம் திருக்கோயில்களில் குருகால பூஜை திட்டத்தின் கீழ் வைப்பு நிதி இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது அதோடு மட்டுமல்லாமல் அந்த பதினேழாயிரம் திருக்கோயிலில் பணியாற்றுகின்ற அர்ச்சகர்கள் திருக்கோயில் ஊழியர்களுக்கு இதுவரையில் எந்தவிதமான உதவித்தொகையும் இல்லை மாண்பு தமிழக முதல்வர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்கள் வங்கிக் கணக்குக்கு செலுத்துகின்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு பதினேழாயிரம் அர்ச்சகர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஐநூறு அர்ச்சகர்களுக்கு நூறு கோடி ரூபாய் செலவில் குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன என்பதையும் மற்றொரு பதிவாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்